தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம்.
Five six. அப்புறம் மினிமம் இருக்கிறது Chennai Central thirty six point zero nine. Chennai Central thirty six point zero nine. Okay. Chennai North thirty seven point two three, Chennai South thirty seven point nine six, Chennai Central thirty six point zero nine. இந்த ஃபிகர் நான் ஷேர் பண்ணுறேன்.
ஆ சரி sir.
Okay.
Sir, by election
By election Chennai South சொன்னேன். Chennai South thirty seven point nine six. By எலெக்ஷனில் average forty two point nine two by election.
பதினெட்டு தொகுதிகளும் சேர்த்தா சார்?
பதினெட்டு தொகுதிக்கு சேர்த்து அதில் ஹையஸ்ட் போயிட்டுருக்கு ஆம்பூரில் fifty point seven four, minimum Periyakulam thirty two point three two. Ambur fifty point seven four, Periyakulam thirty two point three two. Okay,
three two
correct
yeah thirty two point three two Periyakulam minimum. நான் இப்போ கொடுக்குறேன், போட்டு கொடுக்குறேன்.
ரெண்டு Okay
Okay.
sir, and இப்போ இதை tender, some people cast tender vote, ஏன்னா ஏற்கனவே போட்டுட்டாங்க.
sir
என்ன ப்ரொசீஜர் சார் இப்போ டெண்டர் ஓட்ஸ் கவுண்ட் பண்ணுவீங்களா இல்லை
Tender vote tender vote அது ப்ரிசைடிங் ஆஃபீஸர்கிட்ட கொடுப்பாங்க.
tender vote okay that also be counted or
அது போட்டால் நம்ம அதில் பார்ப்போம். இல்லை, அதுக்கு ஸ்பெ செப்பரேட் ப்ரொசீஜர் இருக்குது. அது டிஃப்ரென்ஸ் எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு எலெக்ஷன் கமிஷனோட ப்ரொசீஜர் அப்படி இருக்குது.
sir, நிறைய இடத்துல டிலே ஆயிருக்கு. மறுபடியும் டே டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற சான்சஸ் இருக்கா? இல்லை
இல்லை, எல்லா இடத்துலையும் இப்போ போலிங் போயிட்டுருக்கு. எங்கேயுமே போலிங் ஸ்டாப் ஆகிற மாதிரி நம்ம கிட்டே இப்போது இன்ஃபர்மேஷன் இல்லை. கொஞ்சம் டிலே இருந்தால் கூட என்ன ஆகுனாக்க, நான் ஆறு மணிக்கு மேலே கூட க்யூவில் யார் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஓட் போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க.
ஆறு மணிக்கு மேலேயும் கியூல இருந்தாலும்
டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
ஆறு மணிக்கு மேலேயும்
அதான் கீழே
உள்ளே வந்திருக்கணும், கேட்டுக்குள்ளே
கியூல வந்துருக்கணும்.
இல்லை. இப்போது நம்ம நிறைய இல்லை நிறைய நம்ம ஸ்பெஷல் மூவா எல்லாம் எல்லாம் நம்ம நடத்திருந்தோம். அதில் என்னென்னா யாரோட பேர் அதில் டிலீட் ஆகிடுச்சுனாக்க அது அப்போ நம்ம பண்ணிட்டு பார்த்துட்டு நம்ம திருப்பி வாக்காளர் பட்டியலில் சேர்த்துறதுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம். அப்போது இப்போ என்ன ஆகுதுனாக்கா கடைசி நேரத்தில் வந்து தான் செக் பண்ணுறாங்க, அங்கே அவங்களோட பேர் இருக்குதா இல்லையா. ஸோ அது பண்ணும்போது அந்த மாதிரி கொஞ்சம் சிக்கல் வருது.
நிறைய ஓட்டு போட்டவங்க.
இல்லை, நிறைய என்னென்னா அப்சென்ட், ஷிஃப்டட், டேட் அந்த மாதிரி இந்த மூணு கேட்டகரியில் அது நம்ம டிலீட் பண்ணுவாங்க. சப்போஸ் நம்ம அது பிஎல்ஓஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்கு போகும்போது அந்த அட்ரஸில் இல்லை அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து பார்த்தா அப்போ தான் டிலீஷன் பண்ணுவாங்க. அதுவும் யாரும் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் செவன் கொடுக்கறதுக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால நாங்கள் திருப்பி திருப்பி என்ன சொல்லிட்டு இருந்தோம்னாக்க, நம்ம பேரெல்லாம் கொஞ்சம் முன்னாடி பார்த்துட்டு வச்சுருந்தா இது மாதிரி போலிங் பூத்துக்கு போயிட்டு நம்ம பேர் இல்லையே அது லாஸ்ட் மினிட்ல இந்த சிக்கலெல்லாம் இருக்கக்கூடாது. பட் எனிவே இருந்தால் கூட திருப்பி ஃபார்ம் சிக்ஸில் நம்ம அப்லோட் பண்ணால் அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு நம்ம இது
Tindivanam Tindivanam டவுனில் V C K Ravikumar has given ஒரு நிமிஷம்.
sir இப்போ முந்நூற்றி அஞ்சு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து மா
ம்
Sir, Tindivanam டவுனில் விசிகே ரவிக்குமார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. Hundreds of Muslim voters missing in booth number eighty nine eighty eight ninety and ninety one.
Okay, I'll I'll verify that.
Sir, இப்போ சார் பதினோரு மணி நிலவரப்படி முந்நூற்றஞ்சு வாக்கு மின்னணு வாக்குப்பதிவு மாற்றப்பட்டதாக சொன்னீங்க.
இப்போ டெத் ஓட்டு
இப்போ அதுக்கு அப்புறம் ஏதாச்சும் இந்த மாதிரி இஷ்யூஸ் அரைஸ் ஆயிருக்கா, இல்லை புதுசாக ஏதாச்சும் மா- மாற்றி கொடுத்துருக்கீங்களா?
Three hundred eighty four E V M நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
Three hundred and eighty four
Eighty four and V V PAT six hundred ninety two மொத்தம்.
சரி, Political
sir.
இப்போ எக்ஸிட் போல் வந்து நடத்தலாமா?
பார்ட்டி
இப்போ அதுக்கு ஏதாவது என்ன மாதிரியான விதிமுறைகள் இருக்கு?
எக்ஸிட் போலெல்லாம் நடத்தக்கூடாது சொல்லி கிளியர் கட் கமிஷனோட இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது.
இல்ல, இப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து வாக்கு இப்போ பதிவு பண்ணிட்டு போறவங்கள்ட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
sir
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அது மாதிரி கேக்குறாங்க அப்படின்னு.
இல்லை, எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனோட இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறது, எக்ஸிட் போலெல்லாம் பண்ணக்கூடாது.
ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணக்கூடாது.
சார், முந்நூற்றி எண்பத்தி நாலு மின்னணு வாக்குப்பதிவு மின் விவிபேட் எவ்வளோ?
Six ninety two.
Sir, பதினோரு மணிக்கு ஆரணி first, இப்போ ஆரணி எவ்வளோ வந்திருக்கு?
sir sir sir
Arani
பதினொன்று பன்னெண்டு மணிக்கு thirty nine point one three.
Arani இப்போ thirty nine point one three. One three.
Sir, பெரம்பலூர்ல ஒரு மணி நிலவரம் எவ்வளோ?
Perambalur இல்லை, எங்கே இருந்தால், ஏன்னா இப்போ இவிஎம் நான் விவிபேட் அதெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அந்த சொன்னோம் இல்லையா, ஏதோ பிரச்சனை இருந்தால் அது கொஞ்சம் லேட்டாக இருக்கும்.
sir
but எல்லாமே ஆறு மணி இது யார் இருக்காங்களோ க்யூவில் எல்லாத்துக்கும்.
சார், நிறைய பேருக்கு பூத் ஸ்லிப்பே வரல சார். பூத் ஸ்லிப்பே வராமல் தான் நீங்கள் டிலே ஆகிறதுக்கு காரணம் அது ஒரு காரணம்.
பூத் பூத் இல்லை, பூத் ஸ்லிப் வரலன்னா கூட நம்மக்கிட்ட இருக்கிற எப்பிக்கில் இருக்கிற எப்பிக் நம்பர் பார்த்துட்டு நம்ம அங்கே சீரியல் நம்பர் எங்கே பார்த்துட்டு நம்ம போடலாம். ஓட்டர் ஸ்லிப் நம்ம அடையாள அட்டையை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் வேறு ஏதோ ஒரு பன்னிரெண்டு நம்ம டாக்குமெண்ட் எலெக்ஷன் கமிஷனில் பர்மிட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது ஒரு எடுத்துகிட்டு போயிட்டு ஓட்டலாம்.
இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்
இல்லை, டிலே ஆகிறதுக்கு காரணம் அதுதான்.
sir sir
கொடுத்துருவீங்களா மார்னிங்க்கு அப்புறம்?
சார்,
You
அது கொடுத்துறோம்.
வேளச்சேரியில வேளச்சேரியில குருநானக் காலேஜ்ல அஞ்சு கள்ள ஓட்டு போட்டதா ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க.
issued instruction
ஒரு பெண்மணி வந்து என்னுடைய ஓட்டை வந்து ஒரு நபர் போட்டு விட்டுருக்காரு, அதனால நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், நாங்க உட்கார்ந்துருக்காங்க. இது உங்களுக்கு இந்த தகவல் வந்திருக்கா?
இல்லை, இந்த தகவல் நம்மகிட்ட வரல. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நம்ம அதை செக் பண்ணலாம்.
sir sir Cuddalore Cuddalore தொகுதியில திருவலிகைன்ற இடத்துல வந்து அமமுகவோட சின்னம் இருக்கு, ஆனா அங்க பட்டனே இல்லைன்னு சொல்லி அங்க புகார் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
பட்டன் கண்டிப்பாக இருக்கும், அது நீங்கள் கரெக்டாக அது நம்ம பார்க்கலாம். பட்டன் கண்டிப்பாக இருக்கும், ஏன்னா கேண்டிடேட் செட்டிங் ஒரு கான்ஸ்டிடியூன்சிக்கு எல்லா இதுக்கு பண்ணுவாங்க, பார்க்கலாம்.
என்
பர்டிகுலர் ஒரு இதுக்கு இருக்க இருக்காமல் இருக்கிறதுக்கு
இல்ல,
கம்ப்ளைண்ட் வந்து.
வாய்ப்பு இல்லை.
இது இது வரைக்கும் வந்திருக்கா அந்த மாதிரி எதுவும் இல்லை சார்.
இல்லை, நம்மக்கிட்ட வரல அந்த மாதிரி கம்ப்ளைண்ட், பார்ட்டிலேருந்தும் வரல.
சார், ரெண்டு வேட்பாளர்கள் ரெண்டு வேட்பாளர்கள் வந்து இப்ப இது பண்றாங்க. நவாஸ்கனி வந்து எந்த பட்டன் அமுக்குனாலும் பிஜேபிக்கு பிளிங்காது அப்படின்றாரு.
அது மாதிரி வாய்ப்பு இல்லை,
திருமாவளவன் வந்து வேட்பாளர்கள் ரெண்டு பேரும் வேட்பாளர்கள், திருமாவளவனும் வாக்கு இயந்திரங்களை வந்து பரிசோதிக்கணும் அப்படின்னு சொல்லி
நம்மக்கிட்ட யாருமே அது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஏன்னா நம்ம எங்கேயும் கண்ட்ரோல் சென்டரில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ வச்சுருக்கோம், எங்கேருந்தும் வரல அந்த மாதிரி.
சார், இந்த கள்ள ஓட்டு போட்டவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கும்?
Thank you. அது போடுறதுக்கு அங்கே ஒரு டெண்டர் ஓட்டுக்கு ப்ரொவிஷன் இருக்கிறது, அவங்க போட்டால் அது நம்ம கடைசியில் அது எலெக்ஷன் கமிஷனில் டைரெக்ஷன் கிளியர் கட்டாக இருக்கிறது. அந்த மாதிரி இதுக்கு எப்போ கவுண்ட் பண்ணுவாங்க அதெல்லாம் கிளியர் கட் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, அப்படியே நடவடிக்கை.
அப்புறம்
ஓகே, நான் பார்க்குறேன். Next four P M four P M okay, நீங்களாம் சாப்பிட்டு வாங்க. Okay, four P M.
இதே குரூப்பில் போட்டுறீங்களா?
Yeah yeah.